இந்த வீட்டுக்குள்ள மத்தவனோட கேரக்டர் அசாசினேஷன் பண்றதுக்காகவே பல பேர் இருக்காங்க போல. அதுல இன்னைக்கு ரெண்டு பேர் ஜோடியா உள்ள அமிச்சாங்களே, ஜோடி கப்பிள்ஸ், ஒரு கப்பிள்ஸ் பிரஜன் மற்றும் சாண்ட்ரா. உச்சக்கட்ட கேவலம், கேவலமா எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளோ கேவலமா இன்னொருத்தனோட ப்ரொஃபஷனை பத்தி பேசுறது, அதுல அவன் இப்படி பண்ணியிருப்பான் அப்படி பண்ணியிருப்பான்ற மாதிரி இவங்களோட விஷயத்தை எடுத்துன்னு போயிட்டு அவன் மேல திணிச்சு அவனோட கேரக்டர் அசாசினேஷன் பண்றது. இவங்களுக்கெல்லாம் என்னத்த மரியாதை கொடுத்து என்னத்த பண்ண போறேன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணியிருக்காங்க. என்ன ஏதுன்றதை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். இதுல அந்த மாதிரி பல விஷயங்கள் பேசியிருக்காங்க, அது என்னன்றதை பார்த்துருவோம். என்ன பண்ணிருக்காங்க, சாண்ட்ரா மற்றும் சபரிக்குள்ள ஒரு பிரஷ் இஷ்யூ நடந்திருக்கு இல்லையா? காலைல எழுந்து தூங்கி எழுந்து வெளியே வந்து கார்டன் ஏரியால உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே பாத்தீங்கன்னா இங்க ஃபுல்லா பைத்தியங்களா இருக்கு அப்படின்ற மாதிரி, ஆமா ஆமா வெளியே பார்த்ததை விட உள்ள பயங்கரமா இருக்குன்ற மாதிரி இவர் பேச, இதுல சபரியை பத்தி உங்க சொல்ற வார்த்தைகளை மட்டும் கேளுங்களேன். சபரி என்னென்ன பண்ணியிருக்கான் பாரு. இதுல குறிப்பா அவன்கிட்ட நான் ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்டேன். ரெண்டு கேள்வி கேட்டதுக்காக என் மேல இந்த மாதிரி ஒரு பிரஷ் மேட்டர் எடுத்துன்னு வந்து ஒரு பட்டத்தை கட்டி என் மேல இப்படி ஒரு ஃப்ரேமிங் பண்றான், இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றான், முழுக்க முழுக்க இவன் கேவலமா இருக்கான். நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பதட்டமா இருக்கான். நான் அவன் பதட்டப்படுறதும் இந்த மாதிரி பண்ணும்போது அவன் மேலதான் எனக்கு டவுட் வருதுன்ற மாதிரி சொல்றாங்க. நேத்து அதே சாண்ட்ராவும் பதட்டமா இருந்தாங்க. ஸோ நீங்க பதட்டப்படாம இருக்கணும்னா நீங்க ஏன் அதை கூப்பிட்டு கமருதனை கூப்பிட்டு அந்த பேக்கை எதுக்கு செக் பண்ண சொன்னீங்க? அதுல யார் பிரஷ் இருக்குன்னு நீங்க ஏன் செக் பண்ணீங்க? ஸோ உங்களுக்கு பயம் இல்லைன்னா நீங்க ஃப்ரீயா விட்டுருக்க வேண்டியதானே, நான் பயம் இல்லைன்ட்டு. அப்ப நீங்க ஏன் செக் பண்ணீங்க? அப்ப உங்களுக்கும் அந்த இடத்துல பதட்டம் ஆயிருக்கு தானே, நீங்க பதட்டம் ஆகாத மாதிரி பேசுறீங்க. எனக்கு சாண்ட்ரா பிரஜன் மேல எனக்கு பயங்கரமான டவுட் இருக்குது மக்களே, நான் ஓப்பனா சொல்றேன், சரியான டவுட் இருக்கு. அவங்க நேத்து பண்ண ஆக்டிவிட்டிஸ்லாம் எனக்கு சில சந்தேகங்களும் மாற்று கருத்துக்களும் இருக்கு. அதுலயும் கேட்கறாங்க நைட்டு ஆம்பளையான்னு. நீங்க என்ன கேக்குறீங்க? அவங்க என் புருஷன் மாதிரி ஆம்பளைன்னா நீ என்ன சொல்ல வரீங்க? இந்த வீட்டுல இந்த வீட்டுல நாங்க வந்துட்டு ஆம்பளை பொம்பளை எல்லாரும் ஈக்குவல்னு பேசுறீங்க. இங்க வந்து ஆம்பளை பொம்பளைன்ற மாதிரி இது எதுக்கு உருவாக்குறீங்க? இது வந்து not acceptable, worst behaviour. சாந்திராவோட உண்மை முகமே இப்பதான் வெளியே வருது. அந்த மாதிரி கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஆம்பளை பொம்பளைன்னு பேசுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் என் பக்கத்துலதான் சபரி படுத்துட்டு இருந்தான், அவன் தான் வந்து இப்ப அதை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு போய் போட்டிருப்பான்ற மாதிரி ஒரு விஷயத்த இவங்களா ஒரு விஷயத்த பண்றாங்க, இவங்களா ஒரு விஷயத்த அசம் பண்றாங்க. சரி ஓகே, இது கூட விட்டுறலாம், நான் விட்டுறனே. அதுக்கப்புறம் சபரியோட ப்ரொஃபஷனை பத்தி பேசுறதுக்கு நீங்க யாருங்க? நீங்க யாரு? சபரியோட ப்ரொஃபஷனை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா, உரிமை கொடுத்தா? உரிமை கொடுத்தாலே சொல்றாங்க இவன் கேடு கெட்ட கேரக்டர். எப்படி கேடு கெட்ட கேரக்டரா பிரஜன் சொல்றவரு. இவரு நல்லா யோகியமான கேரக்டர், இவர் நல்ல வாயில் நல்லா வர்ற போது அந்த மாதிரி கேரக்டர். இதுல சபரியை பத்தி பேசுறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு? இவர் முதல்ல ஓகியமா அப்படின்ற மாதிரி நமக்கே கேட்க தோணுது. ஒருத்தனோட கேரக்டரை பத்தியும் அவனோட இதை பத்தியும் பேசவே கூடாது. அவன் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு போங்க, அதுனே கேரக்டர் கேடு கெட்ட கேரக்டர் இது கேட்டா உடனே இவங்க சொல்றாங்க ஒரே ஒரு டாஸ்க்ல டிஸ்குவாலிபிகேஷன் பண்ணி வின்னர் ஆயிட்டான், அதுக்குன்னு இப்படி மண்டையில ஏத்திக்கிட்டு இவ்வளோ பெரிய ஸ்கெட்ச் போட்டு என்னை ஃப்ரேம் பண்றான், பா எத்தனை நாள் தான் இந்த நாற்பது நாள் இந்த கேரக்டர் ஒழிச்சு வச்சிருந்தாலும் இவன் ஒரு பெரிய சைக்கோ அப்படின்னா, எப்படி சைக்கோன்ற வார்த்தையை பயன்படுத்தலாமா? சைக்கோவா இவன், இதுல வந்து இவன் ஜெயிக்கிறதுக்காக எவ்வளவு கேவலமானாலும் இறங்கி பண்ணுவான். எப்படி எவ்வளவு கேவலமானாலும் இறங்கி பண்ணுவான். இது இது ஒரு பக்கம் சைக்கோ, கேவலமான இறங்கி பண்ணுவான், கேடு கெட்ட கேரக்டரு. அடுத்து அடுத்து வரேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இவன்லாம் ஆம்பளையா. அடுத்தா என்ன பண்ணுவாங்க, இவன் இந்த வீட்டுக்குள்ள முப்பது நாளா என்னென்ன பண்ணியிருப்பான், இந்த வீட்டுக்குள்ள சஸ்டெயின் பண்றதுக்கு முப்பது நாள் என்னென்னலாம் பண்ணியிருப்பான், நமக்கு இது தெரியுது, இன்னும் பல தெரியாத விஷயங்கள்லாம் இருக்கும், அப்போ பல விஷயங்களை மோசமா பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி சபரியை பத்தி பேசுறாங்க. இன்னொரு பக்கம் நான் இந்த பெட்ரூம்ல, இது இன்னும் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெட்ரூம்ல பேசும்போது, இவன் நம்ம பெட்ல ஏதாவது இதுவாயிடுச்சுன்னா கூட இந்த ஒட்டுமொத்த வீடுமே நம்ம டாஸ்க் பண்றோம், இது பண்றோம், நம்ம உயிரோடு இல்லைன்னா கூட இப்படிதான் நடக்கும்ன்ற மாதிரி பேசுறாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் பண்ற கெஸ்டரு இது இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு அடுத்து பேசுனதாங்க கேவலத்தின் உச்சகட்டம். இவன் சபரி ஒரு ப்ராஜெக்ட் பண்றான், அந்த ப்ராஜெக்ட்ல போய் நடிக்கிறான். அங்க நடிக்கும் போது என்னென்னலாம் பண்ணியிருப்பான், என்னென்னலாம் டார்ச்சர் பண்ணியிருப்பான்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ நடிப்பு மேல எவ்வளவு கே நடிப்புல இந்த மாதிரி ஒருத்தன் நடிப்புல மேல வரலான்னா எத்தனை பேர் காலி பண்ணியிருப்பான், எத்தனை பேர்லாம் இந்த மாதிரி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலமான வேலை பார்த்து மேல வந்திருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ எவ்வளோ இஷ்யூஸ் வந்து ப்ராஜெக்ட் டைரக்டரு, கோ ஆர்டிஸ்ட் இவன் மூலியமா ஸ்பேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அடுத்தவனோட ப்ரொஃபஷன்ல அவன் கேவலமான மோசமான காரியங்கள் பண்ணிட்டு தான் மேல வந்திருப்பான், இவன் மேல வர்றதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்களை வச்சு அவனுடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்றதுக்கு நீங்க யாருங்க சாண்ட்ரா? முதல்ல நீங்க யார், உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? சாண்ட்ரா மற்றும் பிரஜன் இதுக்கு ஒரு பெரிய வார்னிங்ல இவங்களையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க. இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, பர்சனல் லைஃப் எடுத்து பேசுறது, பர்சனலா இறங்கி போய் இது பண்றது. ஸோ உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? இதுதான் இதுதான் ட்ரூ பேசஸ், இதுதான் உண்மை முகம், இதுதான் உண்மை முகமா பிரஜன் அண்ட் சாண்ட்ரா அப்படின்றது. பிரஜன் அப்பத்துல அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. ஆனா சாண்ட்ரா இத்தனை நாள் ஒரு முகத்தை ஒளிச்சு வச்சுக்கிட்டு இப்ப வந்து காட்டுறாங்க பாத்தீங்களா, இது கேவலம் கருமம் எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி போன வாரம் நீங்க அந்த சீக்ரெட் டாஸ்க்ல என்ன பண்ணீங்களோ அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட்டா மாறிச்சு சாண்ட்ரா. இல்லைன்னா அப்பயே உங்களோட உண்மை முகம் வெளியே வந்திருக்கும். ஆனா இப்போ ஒண்ணு பண்றீங்க பாருங்க, அந்த பிரஷ் இஷ்யூல அவன் அப்படி சொல்லிட்டான்றதுக்காக நீங்க எந்த அளவுக்கு கீழே போய் அந்த அடி மட்டத்துக்கு போயிட்டு இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே, அது that shows your character, that shows your character. கேரக்டரை பத்தி பேசக்கூடாது நீ சொல்ற எப்படின்னா சொல்றேன்னா, அவங்க தரம் தாழ்த்தி பேசுவது ஒரு சின்ன இதுக்காக தரம் தாழ்வி பேசுதுன்னா அது யாருன்றது அவங்கள காமிக்குது மக்களே. அது யாரு என்ன அப்படின்றது அவங்களே அவங்கள ப்ரூவ் பண்றாங்க. They are not exposing Sabarinathan, they are exposing themselves. அவங்க அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தான் நான் நினைக்கிறேன். இந்த வீட்டுல கேரக்டர் அசாசினேஷன் ஒருத்தரை ஒருத்தர் பண்ணுவது, அடுத்தவனோட பாடி கண்டிஷன், ஹெல்த் கண்டிஷன், அப்புறம் அந்த அழுகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனு, படிச்சது, வளர்ப்பு, இந்த மாதிரி எல்லா அக்கிரமும் அநியாயமும் இந்த வீட்டுக்குள்ள நடக்குது. இது எதையுமே கேட்காம விட்டு வச்சிருந்த ஓஸ்ட் முதல்ல தப்பு சொல்லணும். எதை அது எப்ப அட்ரஸ் பண்ணியிருந்தா இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி நடந்திருக்கும். இதை அட்ரஸ் பண்ணாம விட்டு இவ்வளவு தூரம் பண்ணதால தான் இந்த மாதிரி எல்லாம் தலையை விரித்தி போட்டு ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றது பார்க்க முடியுது. Very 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 worst worst worst.
ஸோ எனக்கு I are really டிசப்பாயிண்டடுங்க. So இவங்களுக்கும் ஒரு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமைச்சிருங்க. கேரக்டரை பத்தி ப்ரொஃபஷனை பத்தி பேசக்கூடாது. சீசன் எயிட்டில் எப்படி தீபக்கோட ப்ரொஃபஷனை பத்தி அருண் பேசியது தப்போ, ஒய்ஃப் அங்க வந்து கேட்டாங்களோ, இதே மாதிரி சபரியோட விஷயம் பத்தி பேசுனது தப்பு. அதுக்கு ரைட்ஸே கிடையாது. அதுவும் இவ்வளவு கேவலமா கோ ஆர்டிஸ்ட்லாம் இப்படி பண்ணியிருப்பான்றதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு. நான் உண்மையை சொல்றேங்க, சபரி அவன் வீட்டுக்குள்ள நடிக்கிறான் அதெல்லாம் பண்றான் தான், ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்க மாட்டான்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வெளியே அவன் அவ்வளவு நல்லது பண்ணியிருக்கான். நிறைய விஷுவல்ஸ் நம்மளாலே பார்க்க முடியுது. ஜல்லிக்கட்டு போராட்டமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் சில இமேஜஸ் போயிட்டு அந்த இந்த டைம் ஃப்ளட் வந்த டைமா இருக்கட்டும், நிறைய பேருக்கு போய் நல்ல விஷயம் பண்ணியிருக்கான். ஆனா ஒருத்தனை அழிச்சு இவனை காலி பண்ணி மேல வரணும் அப்படின்ற எண்ணம் சபரிகிட்ட இருக்குமான்றதை நான் இந்த வீட்டுல பார்த்தது கிடையாது. ஆனா நீங்க ஒண்ணு பண்ணி அவன் மேல ஒரு ஃப்ரேம் பண்றீங்களா, ஒரு நரேட்டிவ் சொல்றீங்களா, that is very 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 worst. கேவலத்தின் கேவலம் உச்சகட்டம், அது ரொம்ப ஒஸ்ட். அந்த மாதிரி பண்ணக்கூடாது, யாருமே பண்ணக்கூடாது. இதுல இவ்வளோ சைக்கோல இருந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க பாரு மக்களே, ஒன்னு ரெண்டாம் வார்த்தை மக்களே, அவ்வளோ வார்த்தைகள் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து மத்தவங்க மேல சொன்னது எனக்கு என்னமோ இதெல்லாம் இவங்க பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுது. இவங்க சொன்னாங்களே இந்த வார்த்தைகள்லாம், அப்ப மேபி இவங்க பண்ணிருப்பாங்களோன்ற மாதிரி நமக்கு தோணுது. அந்த மாதிரி நம்ம சொல்றதுமே தப்பு, பட் அவங்க அவங்க பண்றதே எப்படி வருது அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது இல்ல. இதெல்லாம் ஒரு ஃபுட்டேஜ் போட்டு காட்டணும். இந்த சீசன் செவன்ல ஒரு டாஸ்க் வச்சாங்களே, டாஸ்க் இதை ஒரு பக்கம் பார்வதி பேசினதா இருக்கட்டும், அப்புறம் இவங்க பேசினதா இருக்கட்டும், எல்லா ஃபுட்டேஜும் போட்டு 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 காமிச்சுன்னு வச்சுங்களேன், அருமையா இருக்கும். அப்பதான் ரியாக்ஷன் வந்து தெரியும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களா இருக்கும். ஆனா ஒன்னா அடுத்தவனோட கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, அதுல அவங்களுக்கு ஆனந்தம், அவ்வளவு சந்தோஷம். எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. சீசன் நைன் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Bye guys.